தொலைகிறது? ஊரே சிரிக்க வச்சு சிரிப்பா சிரி இங்கே சிரிக்க கூடாது, நான் சிரிக்க கூடாது.
உனக்கு நீ கலட்டினா உகாம் பண்ணிட்டேன்.
டேய் டேய், இந்த இடத்துக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
அது இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த இடம் யார் பேரில் இருக்கு பட்டா? இப்போ தேன் பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு போக போகிறான்.
நீ எதையாவது கிளப்பி விட்டு போயிடாத, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசு.
ஐயா செட்டு போட்டவர் அவர் பேரில் இருக்கு தகரான்.
டேய், உனக்கு
இந்த இடம் வந்து பொன்னிச்சாமி பேட்டை பேட்டை
உனக்கு எப்படி தாண்டா பேசி தொலைகிறது? இப்படியே பண்ணினேன்னா எப்படி தான் பேசுவேன்?
பேஜி தொலைஞ்சா தேடி தரேன்.
எதை பேசினாலும் எங்கனைக்கு மோனையாவே பேசிக்கிட்டு. சரிங்க, கதை ரீதியாக ஏதாவது பேசி தொலைங்கிறா.
கதையா புல்டோ லேகியம் சொல்லவா?
டேய் டேய், வேள்விமலை சாரல் என்ன பண்றியா?
ஆமாம்,
ஏ ஏதாவது சொல்லி தொலைஞ்சிடாத, நல்லதை சொல்லு.
உள்ளே உட்காந்துருக்குதான்
ஏய், இவன்ட்ட பேசவே முடியாதியா, என்னதான்டா பண்றிய
காவை காக்கிறான்.
அப்படி சொல்லுங்க. காவல்காரன் உள்ள ஆளோளம் சோன்னு ஒரு சத்தம்.
அது பொம்பளைய டிஃபன் சாப்பிட்டுருக்கு.
ஏய், சாப்பிட்றதுக்கும் சத்தம் வர்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சரி, சாப்பிடும்போது விற்கிருக்கும் கத்திருக்குங்க.
சரி, இவ்வளவு அதிகாரமாகவும் ஆணவமாகவும் பேசுறீங்களே, எல்லாரையும் சிரிக்க வைக்கிறீங்க, நல்ல திறமை உங்கள்கிட்ட இருக்கு, இறைவன் குடிகொண்டிருக்கிறார், வாழ்க பல்லாண்டு அப்படின்னு நான் கேட்கிறேன். ஆனா என்ன விஷயம் உங்களுக்கு தெரியும்? எது சம்பந்தமா நீங்க இங்க வந்திருக்கீங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ முடிஞ்சோடனே அப்படியே காரில் ஏறி போயிடுவேன்.
டேய் போங்கடா.
போய் மருதமணிக்கு ரெண்டு உளுந்த வடையும், மேனேஜர் ஒரு கேப்புமா புட்டும், கனிக்கு ஒரு ஜூஸும்.
டேய்
அப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னா என்ன கனி
டேய் கேட்குறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லு. எல்லா விஷயமே உனக்கு தெரியுமா?
தெரியும், தெரிய கண்டுதாங்க வர தெரிஞ்ச இருங்க, சத்தம் வருது.
கோவம் வர்ற மாதிரி அப்புறம் எல்லாமே தெரிஞ்சேன்னா எழுந்தப்போ
அந்த கழுத்திருப்பேன் சேவை வந்துட்டானோ, அது நான் கையை காட்டினா அது போயிடும்.
அப்படியா? கொச்சி நாய் நீங்க வளர்க்குறது தானே, அதனால நாய் இப்போ வர சொன்னா வரும், போக சொன்னா போகும்.
ஏய் அவன் பாட்டு வந்து கடிச்சு போடுவாங்க.
அது தெரிஞ்சுதான் நான் சொல்றேன்.
இன்னும் வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிட்டேன்.
வரமாட்டேன், எனக்கு தெரியும். நீங்க வந்ததே பெரிய விஷயம் தானே, நல்ல விஷயம், எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும், மகாபாரதம், ராமாயணம்.
மகாபாரதம் மண்ணாலானது பெண்ணாலானது அப்படி சொல்லுங்க.
என்ன தெரியும்? என்ன தெரியும் உங்க ரெண்டு பேத்துக்கு? என்ன தெரியும்? புத்தூருக்கு வழி தெரியாம ரெண்டு பேரும் கேட்டு கேட்டு வந்தீங்க.
இவனை யாரா தூக்கத்தில்
சத்த நேரத்தில் மானத்தை கெடுத்துட்டு போயிட்டானா, இருக்கிற மானத்தை கெடுத்துட்டானா, அவனை விடாதடா. இங்க எதையாவது உன்னை சொல்லி கிளப்பி விட்டு போயிடுவான்.
இப்போ இவனை எவன் கம்பு கூட்டில் தண்ணி ஊற்றி எழுப்பி விட்டேன்.
தூக்க மாத்திரை போடாம இருக்கிற அப்பவே தூக்க மாத்திரை போட்டு அவனை படுக்க போடுறான்னு நான் கேட்கிறியா?
நான் தான் மேனேஜர் சொன்னேன் தூக்க மாத்திரை கொடுன்னு, அந்த ஆள் மூடு மாத்திரையை கொடுத்து விட்டார்.
சரிங்க, எல்லாம் எல்லாமே ஒரு காரணம், காரணத்தின் அடிப்படையாக புல் பூண்டுகளுக்கு அப்படி, புழு பூச்சிகளுக்கு, நீரில் வாழ்பவனுக்கு, பறவை இனத்திற்கு, விலங்கினத்திற்கு, மனிதனுக்கு, என்னை போன்ற முனிவருக்கு, இறைவனுக்கு.
மூடிட்டேன். ஆ, ஓரறிவு, ஈரறிவு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டாம் அறிவு.
அருமை அருமை அருமை. இப்படி பேசணுங்க. நகைச்சுவை மட்டுமில்ல, உங்கள்ட்ட பல வகையான திறமைகள் இருக்கு,
என்ன வேணா கேளுங்க, சொல்லாட்டா சுட்டு புரு எல்லாம் சொல்லுவேன்.
அனைத்தும் சொல்லுவிய. கசடத பர வல்லினம் ஞங்கன நமன.
கசட தவற மல்லினம் ஞஞன நமன இடையனம்.
டேய் டேய் டேய்,
சரி விடு, பத்து ரூபாய் கழிச்சுக்க. பண்ண
கசடதபர வல்லினம் ஞங்கன நமன மெல். ரொம்ப சிரிக்கிறானே.
என்ன என்ன நீ என்ன
டேய் அற வாங்கிருவ.
பெரிய குடும்பம் ஒன்றரை கிலோவை கொடுங்க.
டேய் டேய் உனக்கு எதுக்கு இப்ப சிரிப்பு வருது?
யனனம் சமுத்திரம் புதுக்கோட்டை கிட்ட இருக்கு.
டேய் எப்பாட சபத்திரம் புதுக்கோட்டையில இருக்கா?
அது
போடா
டேய் அவன் இரு, இங்க வா இங்க வா இங்க வா. ரொம்ப சவடால் பேசிட்டு இருக்கீங்க. வா. கேட்குற நான் கேட்டதுக்கெல்லாம் பதில் மரியாதை வந்து
கேளுங்க.
என்ன கூப்பிட்டீங்களா?
நல்லா அரைஞ்சு விடுவேன்.
கூப்பிட்டீங்களா?
இப்போ நான் கே நான் சொல்றதை திருப்பி சொல்லு நீ போதும்.
யார் சொல்றத?
பெரிய பெரிய வெங்காயம் மாதிரி அதை இதையும் சொல்லிட்டு போற.
ஊதியாச்சு.
புத்தூருக்கு வழி தெரியாம தெரிஞ்சாங்க எனக்கு உன்னையும் சொல்ல சொல்றாங்க இங்க.
எங்க அண்ணன் சொல்லுவாருங்க, கேளுங்க.
நான் சொல்ற விஷயத்தை மட்டும் சொல்லட்டும்.
எங்க அவர்கிட்ட இருந்து
சரி, ஒருவேளை சொல்லலை நான் கேட்டு
அவனை எரிச்சிடுறேன்.
அப்படி சொல்லு. இப்ப நான் கே சொல்றதை மட்டும் சொல்லுங்க. கசடதபர வள்ளினம்.
என்னது?
அண்ணே
நம்மளுக்கெல்லாம் பழக்கமே இல்லை. ஒரு ஆள் சொல்றத திருப்பி சொல்றது பழக்கமே கிடையாது.
டேய் அவனை புடிச்சா புடி. டேய் மரியாதையா சொல்லு சொல்லு.
ஏய் சொல்லி விடு தல, தல அடிச்சு விடு தல.
நீங்க ஆ சரி விடு, தம்பி சொல்றேன்னு சொல்லுவா, அதனால ஒண்ணும் இல்லை.
ஆ கசடதபர வள்ளினம்.
கசகசம் நூறு, வெந்தயம் இரநூறு.
ஏய் கசடா வரடா.
எதாவது ஏய் நான் சொல்லி பழக்கம் இல்லைன்ட்டு நம்மளாம் வேற மாதிரி
சரி வாங்க வாங்க வாங்க.
போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஞங்கன நமன மெல்லினம்.
எவ்வளவு வரல.
ஏய் இவன் நாடக இப்ப முதல்ல வெளியில உள்ள வரட்டி விடு.
எங்க போக? வெளியே போவா?
இந்த வாய் சரியில்லை.
வெளியே போனா தண்ணி கொண்டு வர்றீங்களா?
சரி, நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் அப்படின்னா நஞ்சை நிலத்துல என்ன விளையும், புஞ்சை நிலத்துல என்ன விளையும்? நஞ்சை
அதுலதான் அதுல விளையிறது அதுல விளையும், இதுல விளையிறது இதுல விளையும்.
போடா முதல்ல வந்துட்டேன் அங்கிருந்து.
நஞ்சையிலே என்ன போடலாம், புஞ்சையிலே என்ன போடலாம்?
ஆ ஆ
நஞ்சை நா இஞ்சை, புஞ்சை பூ இஞ்சை புஞ்சை. நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டிலுமே பாயிறது நீர்.
நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் என்ன வித்தியாசம்னா, நஞ்சையில நானா வரும், புஞ்சையில பூனா வரும்.
டேய் டேய் டேய்
என்னங்க கோபமா கேளுங்க, சிரிச்சுக்கிட்டு என்ன கேக்குறீங்க?
டேய் இவன் வாய் அவசாரி வாய்.
கோபமா கேளுங்க. அப்படியே
தேவலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவலோகத்துல இருந்து வந்துருங்க. ஈரேழு பதினாலு உலகம், என் உலகம் தேவலோகம் அப்படின்னா மேலுலகத்தை சுருக்கி மேலூர்ல இருந்து இங்க வந்திருக்கேன். இது பூலோகம்,
நீங்க இருப்பதோ மேலோகம், ஆ,
மேலோகம், இது பூலோகம். மேலோகத்தை சுருக்கி மேலூர், இது பூலோகத்தை சுருக்குனா
நீங்க இருப்பதோ மேலுலகம், அதை சுருக்கி மேலூர் என்று கூறுகிறீர்கள். நாங்கள் இருப்பதோ பூலோகம், அதையும் நாங்கள் சுருக்குவோம்.
எப்படி?
பூலோகம் சொல்ல போடா.
சுருக்கக்கூடாது. இன்னைக்கு சுதந்திர தினம், சுதந்திர தினம், சுருக்காது.
ஏன் அவர் சுருக்குறாரு, சாமி சுருக்கும் போது நான் சுருக்கிறேன்னா நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன ஆகும்?
அவர் சுருக்கிறாருன்னா அவங்க ஊர் அதிகாரி ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம ஊர் அதிகாரி நம்மள்டையே பொழந்துருவாங்க.
அவன் எரிச்ச வர்ற மாதிரி
நம்ம தாசில்தார்ட்ட கேட்டுக்குருவோம், நாங்க சுருக்கிறோம்.
மேலோகத்தை சுருக்கி மேலூர்.
மேலோகத்தை சுருக்குனா மேலூர், பூலோகத்தை சுருக்குனால் ஏழை சாமி எங்க இருந்து வருது?
அப்பா, அப்பா, அப்பா. ஏய், என்னால தாங்க முடியாது, குறுக்கு ஒடிஞ்சு போயிடுவேன்.
ஏய் கேளுடா, யார் வந்திருக்கேன்னு கேளு.
அப்பா யாருப்பா வந்தது? ஏ அழுகாம சொல்லுப்பா, மக்களை காக்கணும்.
சொல்லுப்பா, பத்து பிள்ளைகளும் காக்கணும் சொல்லு.
வந்திருக்கிறது யாரு?
சொல்லுப்பா,
உஷா வந்திருக்கு.
சொல்லு,
என்ன கேட்டவா?
வந்திருக்கிறது யாருப்பா?
சொல்லுப்பா.
நான் அந்த பிள்ளையார்.
டேய் எந்த ஊர்லடா பிள்ளையார் வந்தாங்க?
எந்த காலத்துல பிள்ளையார் சாமி?
டேய் எந்த ஊர்லடா பிள்ளையார் வந்தாங்க?
பிள்ளையார் எந்த காலத்துல சாமி ஆடிச்சு?
பிள்ளையார் எந்த ஊர்ல வந்தாங்க? போடா அந்த பக்கம் முதல்ல. சரி, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க தகுந்த பதில் சொல்லுங்க. பதில் சொன்னீங்கன்னா நீங்க உண்மையிலே பெரிய ஆளுன்னு சொல்றேன். ராமாயணம், மகாபாரதம்.
ராமாயணம் மகாபாரதம்லாம் நாங்களாம் கரைச்சு குடிச்சு.
டேய் கேட்கறதுக்கு மட்டும் சொல்லு, அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா எனக்கு கரைச்சேன் குடிச்சேன்னு கிடையாது. ராமாயணம் மண்ணாலானது மகாபாரதம், பெண்ணாலானது ராமாயணம். திரௌபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி, பாஞ்சாலிய கேள்வி என்னன்னு ஒதுங்குறாங்க பத்தியில.
ஏன்ட்ட கேளுங்க.
ஆ உண்மையிலே படிச்சவன் படிச்சவன் கற்றோர கற்றோர் காமுறுவர் அப்படின்னா உங்களை கேட்கிறேன்.
காமரம்
திரௌபதின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி, பாஞ்சாலியில சபையிலே துரியோதன சபையிலே துயில் உரிந்தார்கள். உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு? துயில்னா சேலை. பாஞ்சாலியுடைய சேலையை உறிஞ்சாங்க. அப்ப உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாரு? ஏய்
ஏதாவது பெட்டக்ஸில் கிழிக்க போது காலையில் உன்னை அறைய போறேன். துரௌபதி என்றால் என்ன?
டேய் நீ பேசாம சொல்ல.
துரௌபதி, ஏ துரௌபதி, துரௌபதி இறங்கடா பே. அப்படி ஜானிவா.
டேய் கொட்டையில சாக்க போறாயா கொட்டையில? டேய்
ஏலே ஏலே ஏலே, நாடகம்னா ராஜவாட்டு வரணும்டா.
போடா முதல்ல.
துரௌபதி என்பவள் முற்றிலும் பெண்ணாகப்பட்டவள்.
ஆ
இப்பதான் பட்டிமன்றம் தொடங்கி இருக்கு.
டேய் கேக்குற.
அத்தனை பேர் அமர்ந்திருக்கிறார்கள் சபையிலே. அங்கே ஒரு பெண் சேலை கட்டி வருகிறாள். அவதான் துரௌபதி.
ஆமா
துரௌபதி சேலையை உருவ சொன்னவன் யார்? இடியட். பொம்பளை சேலையை உரியிற அளவுக்கு வந்துட்டாங்களா அவங்க ஊருக்காரங்க. அவங்க எப்படி நம்ம ஊரு கம்மாய்க்குள்ள கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு பார்க்குறேன். உரிய சொன்னவன் யார்?
ஆ
உரிந்தவன் யார்?
அவ்வளவுதான் நான் கேட்ட கேள்வி, அவ்வளவுதான்.
ரெண்டு ரூபாய் மேகி. ஐயா அது இல்லை, ஐயோ மேகி இல்லை. துரௌபதி வருகிறாள்.
டேய் மறுபடியும் முதல்ல கேட்கிற வர்றா வந்துட்டா சபையில்.
ஏன் எங்க இருந்தே வந்தா? இல்ல எங்க இருந்தே வந்தா?
ஏய் ஏய்
வருகிறாள் வருகிறாள்.
அவன் சொல்ல வர்றவன் கீழே எடுத்து மேயிற மாட நக்கிற மாட எடுத்து அதே போடா நீ முதல்ல.
அப்ப அப்ப
ஏலே, ஏய் உன்னை அது வாணிக்கு அப்படியே மூக்கா தண்டை உடச்சு.
எவனா ஒருத்தன் இப்ப அரை வாங்கிட்டு தானே போப் போறீங்க.
துரபதி, ஹே துரபதி,
எங்கன திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லயா இருக்கா?
சேலைய உரிய சொன்னவன் யார்?
உறிஞ்சவையா?
அதான் உன்கிட்ட கேட்கிறேன், யார்
டேய் ஆ
அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சேலை உரிய சொன்னவனும் ஆம்பளை, உறிஞ்சவனும் ஆம்பளை. உரிய சொன்னவன் யார் தெரியுமா?
டேய் டேய்
அகமுந்து லாங்.
அகமுந்தலாங்கு இல்ல, திண்டு முண்டலாங்கு
டேய்
உறிஞ்சவன் கசரசா கசா கசா.
ககலா பாக்கு.
புராணம் மறந்துடும்டா. டேய் தெரிஞ்சா சொல்லுங்கடா, ஏன்டா அப்படி படுத்து?
பேரை சொன்னவா சரியா?
உங்களுக்கு தெரியுமாக்கா? என்னமோ தெரிஞ்ச வெங்காயம் மாதிரி நீ அப்படியே
அது அவன் பேர் சொன்ன அவர் கசரா பார்த்தா. ஏங்க இதெல்லாம் அமெரிக்காவில் அமெரிக்காவில் கூட அப்படி பேர் வச்சிருக்க மாட்டாங்க சாமி.
டேய் மானத்தை வாங்க. டேய் போடா முதல்ல, அவனை போக சொல்லு முதல்ல. நீங்க சொல்லுங்க.
போடா ஏ அவரு போடா சாமி, நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன் சாமி.
மூத்தவன் வீட்டில் ஆ மன்னிச்சுக்க, மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன்.
இல்லை இல்லையே இல்லை போ மரியா
நீங்க சொல்லுங்க. சின்ன பையன் சின்ன பையன் தான், பெரிய பையன் பெரிய பையன் தான். மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன்.
ஏய் எனக்கா நீ எனக்கா?
போடா. ஒரு சாமி வந்து நம்மகிட்ட நம்மளை மதிச்சு அவரு சாமி
ஆ ஒரு மகாபாரதத்துல இருந்து ஒரு கேள்வியை கேட்டா
இருங்க இருங்க, சட்டையை போட்டுக்க.
உரிய சொன்னவர் யாரு?
உறிஞ்சவர் யார்?
இதைத்தாடா கேட்டாரு.
ஆ
என்னமோ என்னென்னமோ க கதரா பாக்குன்றியா. இல்லை போடா, ஒரு பார்த்தாலே எனக்கு அப்படியே பச்சராவியா இருக்கு.
கோபம் வருதியா? பாத்தியா, அவன் படிச்சவன், அவனுக்கு தெரிஞ்சவன்.
போடா போடா. அவர் மகாபாரதத்துல இருந்து எவ்வளவு அருமையான கேள்வி. சேலையை உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு, இதைத்தாடா கேட்டாரு.
யாரு உறிஞ்சவன்? ஆ
ககலா பாக்குன்றியா.
என்னென்ன
ஏய் போ, அழுகாத, பட்டுன்னு அடிச்சு போடுவேன் போயிரு.
ஓ ஓ வாடகை கூட ஒட்டிக்கும், அங்க தள்ளி நில்லு.
இதோட போயிரு, என் மூஞ்சில கூட நீ முழிக்காத.
ஆ
கேள்விக்கு பதில் சொல்றான் பாரு. ஏலே அவர் ஒரு நாரத மகரிஷி எப்படி கேள்வி விடா கேட்டாரு.
ஆ டேய் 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 என்ன டேய் என்னையே சிரிக்க வைக்கிற, எனக்கு முடியல
அதெல்லாம்
ஏய்
கோவம் வருதா வரலையா?
ஏடா
கோவம் வரலையா எங்க மேல?
டேய் சரி சொல்லு சொல்லு.
ஏய் என்னை நீ இவ்வளவு தூரம் சொன்னீங்களா, எங்க சொல்லுவாப்பா?
என்ன அது?
ஆ சொல்ல போறேன் சொல்லு.
நான் சொல்றேன், நான் எனக்கு நான்
இந்தாங்க அப்பா சொல்லுப்பா.
ஆ
சொல்லுவேப்பா. நான் பதில் வந்து நான் தான் ராமாயணம் மகாபாரதம்லாம் கரைச்சு குடிச்சவன்.
மறுபடியும் மன்னிப்பு கேளு.
ஆ ஆ
ஏய் எதுக்கு பொழுதன்னைக்கு?
டேய் போடா. அவரு நீ செஞ்ச வேலைக்கு எனக்கு ககலா பாக்கன்றானடா. உரிய சொன்னவன் போய் ககலா பாக்க.
ஆ நீங்க சொல்லுங்க.
சாமி அருமையான கேள்வி மகாபாரதத்துல கேட்டீங்க.
ஆ இந்த மறுபடியும்
உரிய சொன்னவ யாரு, உறிஞ்சவ யாரு? அண்டி அண்டி சாஞ்சிருச்சு.
டேய் இதை தாண்டா அஞ்சு நிமிஷமா கேட்டுக்கு.
எந்த ஐயா
டேய் பதில சொல்லித்தான். டேய் அப்புறம்
நான் பதில சொல்ல போறேன், மயங்கி மயங்கி விழுகிறேன்.
சரி சொல்லு, அவன் உட்காந்து கேட்கணுங்க சொல்லு.
உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாருன்றதை உங்க கேள்வி.
யாரு உறிஞ்சவன் யாரு? ஆ ஆ
ஆனா உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாருன்ற கேள்வி அருமையான கேள்வி. அந்த சேலை திண்டுக்கல்ல எடுத்தாங்களா மதுரையில எடுத்தாங்களா?
ஆ
என்ன
அந்த காலத்தில் ஏது விட்டு நொத்தா விட்டு ஜவுளிக்கல்ல எடுத்தாங்க.
அப்புறம் சேலை ஜவுளி கடையில் இருக்காம அப்புறம் கருத்த காட்டில் எடுத்துருப்பாங்க.
தப்பு தப்பு. நடந்தது கிரேதாயுகம். மகாபாரதத்திலே துகில் உரிந்தார்கள். அவனுக்கா நான் மணி எனக்கு இதெல்லாம் இல்லை, எனக்கு கிருகிருன்னு வருது.
ஏன் மயக்கம் வருதா?
இந்த சேலையை அங்கே நடந்த சம்பவத்தை இங்கே கொண்டு வந்தேன் பாரு. திண்டுக்கல்ல எடுத்தாகலாம் தப்பு, அவன் கேட்டது தப்பு.
மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன்.
மதுரையா திண்டுக்கலானே, அது அங்கேனே. மன்னிச்சுக்கோங்க சாமி, எங்கள் அண்ணன் தான் வயசாகி போச்சு, கொஞ்சம் நாவு உலண்டுருச்சு.
இரு இருக்கத்தானே செய்யும். சொல்லுங்க,
ஏ ஏ ஹலோ, படம் ஓடிக்கிட்டு இருக்காங்க போ, ஓடிடு. தப்புனே. திண்டுக்கல்ல எடுத்தாகலாம், மதுரையில் எடுத்தாகலாம், அந்த சேலை தப்பு.
கேட்டுக்க. அது சொல்ல போறேன் பதிலு.
நான் சொல்கிறேன் பாரு.
இனிமே கேட்டு தெரிஞ்சு அடுத்த மேடையிலையா சொல்லு. வந்து வாச்ச சொல்லுங்க.
ஆமாம் தப்பு தான், அவர் சொன்ன தப்பு. திண்டுக்கல் எடுத்தது மதுரை எடுத்துன்னு கேட்டது தப்பு தான்.
தப்புன்னு உணர்ந்த பிறகு ஆ சொல்லுங்க.
இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, அந்த சேலை காட்டனா பாலிஸ்டரா?
இல்லை நானாவது பரவாயில்லடா. ஏய் திண்டுக்கல்ல எடுத்தாங்களா மதுரையில் எடுத்தாங்களான்னு கேட்டு அவன் கேட்குறான் பாரு. காட்டனா பா ஏலே அந்த காலத்தில் என்ன நோத்தா விட்டு ப
டேய் டேய்
ஏ போடா. நான் நான் கேட்டதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
இப்ப நீ சொல்ல போறியாக்கா?
சொல்லுவேன் சாமி. நான் எந்த நேரமும் அதுக்காக உங்கள்கிட்ட
பதில் ஏ உண்மையில பதில் இருக்கா?
பதில் வச்சிருக்கேன் சாமி. என்ன சாமி அப்படின்னு நினச்சிட்டீங்க?
சரி சொல்லுங்க. எதிர்பார்க்க ஊரே எதிர்பார்க்குதியா இதுக்கு பதில்?
ஏய் நீ போடா. காட்டனா நூல் தலையான்னு கேட்குறேன். ஏய்
போட முதல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சாமி, அந்த சேலை பெரிய போத்தீஸ் கடையில் எடுத்தாங்களா இல்லை பிளாட்பாரம் கடையில் எடுத்தாங்களா?
ஆ
இப்பொழுது வேலையை ராஜினாமா செய்யக்கூடிய நேரம். சம்பலிங்கமே தராதரா, சோதிலிங்கமே அராபுரா, வாயுலிங்.
ப்ரோ ப்ரோ அதை என்கிட்ட கொடுங்க ப்ரோ.
ஏன் உங்களை உனக்கு அதுக்கு
இந்த நாலு கடா குட்டி காய் அடிக்காம கிடக்கு.
முதல்ல
யார அண்ணே யாரை வச்சு சோதனை பண்ணுவேன்?
முதல்ல மிருதங்காரனை பிடிச்சிக்கிட்டு காய் அடிச்சு விட்டுறேன். எப்படி அதை டொக்கு டொக்குன்னு தட்டுறாங்க, நம்ம தட்டுவோம்.
அண்ணே அதுக்கு வந்து வீட்டில் வந்து இது பண்ணுவாங்க, மைதா மாவு சேப்பா.
அப்படியா? இன்னும் சாமி வருவாரா? இன்னும் எங்க வர போறாரு?
அண்ணே அது எப்படி அடிப்ப? நீ உள்ள போறியா மீசையை அடிக்கவா? சாமி பன்னிரு மினியனிலே
பணிவுடன் ஒரு விழியாம் என நீ பார்த்தால்
டேய் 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 டேய்,
என்ன சட்டை ஓடாம இருக்கிய? ஏய் மண்டை கிண்டையை தட்டி விட்டுறாரு, கபாலம்
நல்லா இருக்கும்.
சரிங்க, நல்லதா பேசுறீங்க, நல்ல விஷயமா பேசுறீங்க.
தெரியும்.
உங்கள்ட்ட ராமாயணம் மகாபாரதம் கேட்டால் அதுக்கு சரியா வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால டேய் டேய் ஓ வந்துச்சுன்னா ஏதாவது வந்துட போதுடா.
கோபம் வந்துதான் பேசி பாருங்களேன்
அண்ணே மீசையில் அண்ணே
கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்றது யோக்கியது இல்லை. நீங்களாம் வந்து ரெண்டு பேரும் எரும மாடு மாதிரி தெரியலாண்டா.
மீசையில் இடது பக்கம் கம்பி வழகு.
வந்து வாச்சிட்டா மீசை வரைஞ்சவன் மீசை வச்சவன் இன்னைக்கு சொல்ல முடியாது. அதனால இன்னொரு சாதாரண கேள்வி கேட்கிறேன். இந்த பூமி விவசாயத்தை இப்ப
சாதாரணம்
சாமி. சாதாரண நான் ஸ்பெஷலா கூட கேட்டு பாருங்க.
ஏய் கேட்கிற கேள்வி கேட்கும் போது விவசாயம் இங்க என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? என்ன டேய் டேய்
கரும்பு
திணை.
ஆ திணை விதைக்கிறீங்க. திணையை பாழாக்குவது என்று விவசாயத்தை பாழாக்குறது எலி. எலிதான் அதிகமா பாழாக்குது விவசாயத்தை.
ஆமா.
அப்ப இறைவன் எலிக்கு ஏன் வாழ படைச்சான்?
பூனை யானை காணவன எலிக்கு ஆண்டவன் பேம்பஸா படைச்சிருக்கலாம், பேமஸா படைச்சிருக்கலாம்.
டேய் டேய்
ஆனால் ஒரு கொடுக்கை படைத்திருக்கலாம், அதனுடைய படுக்கை படைத்து படுக்கை.
டேய்
ஆனா எலிக்கு ஆண்டவன் ஏன் வாள்கள்?
டேய் வாழ்தான் இறைவன் விவசாயத்தை அளிக்கக்கூடிய எலிக்கு ஏன் இறைவன் வாழ படைச்சான்?
ஏய் வாழுதே வாழ்.
அவ்வளவு சாதாரண கேள்வி கேட்டிருக்கேன், பதில் சொல்றேன்.
எலிகளில் பல வகை உண்டு.
ஆமா,
பெருச்சாளி, சுண்டலி, இருமா எலி, தர்மா எலி.
டேய் டேய் டேய்
ஆப்பிரிக்க கண்டத்தில் ஒரு எலி இருக்கு, கருங்கு வீக்.
ஐயோ, நீங்க குழம்பிருவியனே, போயிருங்க.
கருங்கு வீக்கு மட்டும் இல்ல, அது ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுல புருக்கு வீக்கு இருக்கு.
பெருக்கு வீக்கு.
டேய் டேய்
இலங்கை பக்கம் எலி எப்படி சொல்லுவாங்கன்னா சோடா சோடா கபகா.
டேய் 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 கையெடுத்து கும்பிட்றேன்டா, பதில மட்டும் சொல்லுங்கடா.
எலிக்கு ஆண்டவன் ஏன் வாழ படைச்சான்?
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான் என்னோட கேள்வி.
அதனுடைய வால் சின்னதா இருக்கும். ஏன் படைச்சான்?
ஆ
அவங்க அப்பா ஒரு குழந்தையோட அப்பா போகிறார் வடமதுரை. வடமதுரைக்கு போய் நிறைய தீமண்டம் வாங்கிட்டு வர்றார். இந்த குழந்தை பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு லஞ்ச் பேக், புக் பேக் எல்லாத்தையும் சுமந்து வருது.
ஆ ஏதோ ஏதோ ஒரு
வரும்போது அவங்க அப்பா வாங்கி வச்சுட்டு ஆடு மாடை பத்திட்டு போயிட்டார் மேய்க்கிறதுக்கு. இந்த எலி இந்த குழந்தைக்கு வாங்கி வச்சிருந்த தீமண்டங்களை பூரா தின்று கொண்டு இருக்கிறது. குழந்தை உள்ள வர்றேன், பேக்க வைக்கிறேன், சாக்காகிறேன். எலி தின்னுட்டு ஓடி போச்சு. ஓடுனா எலி பொந்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. வாள் மட்டும் வெளியே தெரியுது. ஆடு மாடு மேய்க்க போன அவங்க அப்பா அசதியில வந்து கொண்டு இருக்கிறார். அந்த குழந்தை காட்டி கொடுக்குறேன், அப்பா தீமண்டத்தை திண்டி விட்டு அந்த திருட்டு பைய எலி நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள பொந்துக்குள்ள படுத்துக்கிருச்சுப்பா, எப்படா தெரியும், வாள் வெளியே தெரியுது. அவங்க அப்பா பன்னெண்டு டேங்கர் லாரியை வர சொன்னார். தண்ணியை உள்ள விட்டாங்க. புசுக்குன்னு எலி வெளியே வந்துச்சு. ஒரே அடி செத்து போச்சு. திருடனதை காட்டி கொடுப்பதற்காகத்தான் எலிக்கு ஆண்டவன் வாழ படைச்சான்.
டேய் டேய் அண்ணே கைதட்ட கைதட்டாதே கைதட்டாதே.
கை தட்டலாம், எல்லாரும் வந்துட்டீங்க. ஹாப்பி பர்த்டே
கையை மணிக்கட்டுல இருந்து உடச்சு போகுது.
யாருக்கு? டேய்
தம்பி. என் தம்பி சொல்லிட்டேன்,
இல்ல
திங்கிற ஜாமனை தின்னுட்டு போய் உள்ள இருந்துச்சான். எலியே உள்ள போகும்போது வாழ போகாதா? வாழை பார்த்து கண்டுபிடிக்கிறக்காண்டி இறைவன் எலிக்கு வாழப்படு.
சாமி, அதெல்லாம் சொன்னது கூட பெருசு இல்லை. அந்த பொந்துக்குள்ள விடுறதுக்காக பன்னெண்டு டேங்கர் தண்ணி கொண்டு வர சொன்னானா. ஏண்டா அது என்ன பெரிய இந்த கடங்கா?
இந்த கேள்விக்காவது பதில் சொல்லுங்க.
ஏய் நீ மரியாதையா இம்மிடியட்டா போயிரு போயிரு. எனக்கு கோ கோபம் எனக்கு வரங்குள்ள ஓடி போயிரு.
ஒரு நிமிடம் கூட நீங்க இருக்கக்கூடாது. பதில சொல்லுங்க நீங்க.
அதான் அந்த என்ன இல்லை ஒரு அளவு இல்லையாடா போய் சொல்றதுக்கு. அது அவங்க அப்பா வரந்த வரைக்கும் அந்த எலி அந்த பொந்துக்குள்ளேயே இருந்துச்சு.
அது அதனுடைய பெட்ரூம்.
டேய் எலி போனதுக்கு வாழை சுருட்டி வைக்க தெரியாதா?
இல்லை எலி வந்து யாரோட வாகனம்?
வாழை பார்த்து கண்டுபிடிச்சாங்களா?
விநாயகரோட வாகனம், மூசுக வாகனம்.
மூசுக வாகனம் விநாயக பெருமான்.
அதை பத்தி சாமி கேட்டிருக்காருடா. அப்பன்னா இதுல எல்லாம் எல்லாத்துலயும் விளையாடக்கூடாது, விளையாடுறதுதான் விளையாடணும்.
ஆ பெரிய
போயிரு நீ போயிரு. பன்னெண்டு டேங்கர் அந்த ஆமா அது பாவம் எலி போற பொந்துக்கு பன்னெண்டு டேங்கர் நான் எப்படி இருபது டேங்கர் தண்ணியாவது உள்ள பிடிக்கும்?
சரி பதில அதை விடுங்க.
எலிக்கு ஆண்டவன் ஏன் வாழ படைச்சான்?
ஏன் வாழை படைச்சான்? அவன்
இவ்வளவுதான கேள்வி, இதுதான கேள்வி. பெரிய கேள்வி கேட்கலையே. ஆண்டவன் ஏன் எலிக்கு வாழ படைச்சான்?
வாழை படைச்சான்.
அருமையான கேள்வி, அற்புதமான கேள்வி.
டேய் கோ ஏதாவது வரப்போதுடா டேய் வாயிலிருந்து.
என்ன திரும்பி பார்த்து கோவிங்க, அங்கிட்டு திரும்பிக்கிட்டு கோவம் வரும்.
சரி பதில் சொல்றியா? அதனால உங்களை
நம்மளை பார்த்து யாருமே கோவிக்கவே முடியாது. கோவமே நம்மளை பார்த்து வராது.
டேய் பதில சொல்லி தொலைங்க.
நான் பெரிய சிரிச்சவன், என்னை பார்த்தா சிரிக்கணும், அவ்வளோதான். போ போ, உனக்கெல்லாம் எந்த பதில் தெரிய போகுது. எலிக்கு ஏன் ஆண்டே வாழ படைச்சான்?
ஆ அவ்வளோதான்.
அதுதான் கேள்வி.
ஆ
எலிக்கு ஏன் ஆண்டே வாழ வாழ படைச்சான்டா? ஏய் போயிரு, பதில் சொ பதில் சொல்றதும் சொல்ல விட மாட்டேன்றாங்க.
இந்த வம்பா வாங்க போறாடா. ஆ டேய் சொல்ல சொல்ல.
எலிக்கு
ஏ இறைவன் ஆண்டை ஆண்டவன் வாழ படைச்சான்.
எலி செத்தன்னைக்கு தூக்கி கொண்டு போய் போடுறதுக்காக தான் வாழ படைச்சான். யார் ஏய் கைதட்டலாம்ப்பா, இப்ப கைதட்டலாம். யாராவது எலி செத்தன்னைக்கு யாராவது காலை பிடிச்சி தூக்கி போட்டிருக்காங்களா? இல்லை காலை பிடிச்சி தூக்கி போட்டிருக்காங்களா? இல்லை பல்ல தூக்கி பிடிச்சி போட்டிருக்காங்களா? எலி செத்தனை அது மட்டும் என்னன்னு தெரியல. எலி செத்தா மட்டும் இந்த வாழை இப்படி பிடிப்பாங்க. அதுல என்ன பாய்சன் பாய் எதுவும் இருக்கும் இருக்கு, பறவை இருக்கும் இருக்கு. அப்படி பிடிச்சி வாழை பிடிச்ச அப்படி போடுவாங்க. அதுக்கு தேவை ஆண்டவே வாழை படைச்சான். சரியா சொன்னா
டே டே டேய் பேச்ச குறைங்க. இதுக்கு மேல உங்கள்ட்ட நான் கேள்வி கேட்டேன்னா வச்சுக்கோங்க, என்னைய மாதிரி ஒரு முட்டா பையன் உலகத்துல எவனுமே இல்லை. உள்ள ஆளோட சோன ஒரு சத்தம்.
சோ என்று கேட்டதா சொர்ரு என்று கேட்டதா?
டேய் அவனை வாய மூட சொல்றான் முதல்ல.
மன்னித்து விடுங்கள், அவன் கோமியத்தை பத்தி யோசிக்கிறான்.
உள்ள சத்தம் கேட்டுச்சு, யார் யார் இருக்காங்கிற விஷயம்.
என் தங்கச்சி வள்ளி எங்களுடைய ஆள்.
அடுத்தபடியாக அழைத்து வாருங்கள் அந்த பெண்மகளை, என்னிடம் அழைத்து வாருங்கள்.
உண்மையிலே எத்தனையோ சாமிகளை நான் சந்திச்சிருக்கேன். இவர் மற்றவங்கெல்லாம் ஒரு மாதிரியா சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா மனசு வருத்தப்படுவேன். உடனே அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அவருடைய நாட்டினுடைய நாகரிகம் மாறவில்லை. இவர் பாதத்தை நான் வணங்குறேன் அண்ணா.
வேற சாமியெல்லாம் சொன்னது நேரடியா வந்தார்கள், கூறினார்கள். இந்த சாமி மறைமுகமாக கூறிட்டு போயிருக்காரு, அதுக்கு தாங்கள் அர்த்தம் தெரியாம ரொம்ப பெருமைப்படுறீர்கள். அழைத்து வாருங்கள் என்றால் என்னன்னு தெரியுமா தம்பி?
தெரியவில்லை.
கூட்டியாந்து விடுங்கடான்ற.
ஆஹா, நாளைக்கு கொடரோடே என்னென்ன ஆகுதோ,
கொடரோடு என்ன ஆகும்? பழங்கள் வைப்பாங்க கொடரோட்டில், திண்டுக்கல்ல பூட்டு வைப்பாங்க, மதுரையில் மல்லிகைப்பூ வைப்பாங்க, திருநெல்வேலியில் அல்வா வைப்பாங்க.
நாளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அங்கனங்கன்னு வெடிக்குமே.
எதுக்கு வெடிக்குது? அகனகன்னு நம்ம ரசிகருக்காக நம்ம இனிமே பணக்காரன் ஆகலாம், கோடீஸ்வரனா கூட ஆகலாம்.
என்ன வேலை பார்க்க சொல்ற?
M K R coupling office.
ஏன் இருடா MKR.
Coupling office திண்டுக்கல்ல ஒன்று, ஆமா மதுரை வடமதுரையில் ஒரு ஆஃபீஸு. நட்டுக்க அப்படியே திறந்துக்கிட்டே
சரி, கப்ளிங் ஆபீஸு. இந்த இப்படி சின்ன பயலுக்கு, இந்த இவனுக்கு,
இவங்க இருக்க ரெண்டு அஞ்சு கப்ளிங்கு, பெரிய ஆளுகளுக்கு அவருக்கு மூன்று அஞ்சு கப்ளிங்கு.
அந்த அவருக்கு
வேலை எல்லாத்துக்கும் வேலை தான்.
செல்வத்துக்கு ஒரு வேலை.
செல்வத்துக்கு தான் டோக்கன் கொடுக்குற வேலை. அவர் பூசாரி எல்லாம் ஏற்பாடு பண்ணுறவர். இவர ஏப்பா நீ தான்ப்பா ஆளுகள்லாம் ரெடி பண்ணி கொண்டு வருவார், உனக்கு சம்பளம் நூறுரூவா அதிகமாக.
வண்டியில் ஆள் ஏற்றிட்டு வருதா? ஐயா உங்களுக்கு என்ன ஒத்தியம்?
நம்ம மேனேஜரு மேனேஜ்மெண்ட்டு நீங்கள் ஓனர், நீங்கள் வீட்டில் இருந்துக்கங்க.
நான் தானே கம்பெனி, நான்
உங்களுக்கு பணம் மட்டும் பட்டுவாடா பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் வீட்டில் இருந்துக்கங்க. நம்ம மேனேஜ்மெண்ட்டு அப்போ எப்போ ஆஃபீஸு மதுரையில் தான் போடணும்.
ஆஃபீஸ் எங்கே ஓடுவேன்?
எங்கே வடமதுரையில் ஒரு ஆஃபீஸு, இவங்க போகிறாங்கன்னு பக்கமாக வந்துட்டு அப்படியே டொங்காசு போட்டு அப்படியே போட்டுது, அவ்வளோதான்.
ஏன் அந்த ஆளு வரான்?
கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டு கிளி போல வாழ்ந்தமடா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா
தம்பி
பாண்டியனே வீரமல்லு.
ஐயா ராசா.
இல்லை வேணாம்டா, பூலு பூலு. இல்லை எங்கே மடுவில் வாய் வைக்க. கண்ணே மானே மசுரே மானே மயிலே மரகத குயிலே தேனே நாம் பாடும் தெம்மாங்கே.
பூவே போனதே நீ பொங்கி வரும் அமுதே காணில் கேட்டு ஐயோ அடே உன்னை நான் தான் ஒரு ஊர் உள்ளம் போனேன் தன்னந்தனியாகும் தேர் உழவானேன். ஊரென்ன சொன்னா என்ன, ஒரு நின்னால் என்ன, ஓம் பெற பாடி பெண்மானேன். தூங்காம இந்த கண் துடிச்சாலே உன்னை பாடும் பாட்டு.
மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பையன்?